ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் பார்க்க போறோங்க. என்ன அப்படின்னா, நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், sunitha williams கிட்டத்தட்ட 9 நாள் பயணமா போனவங்க 9 மாசம் வரைக்கும் விண்வெளியிலே தங்க வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளானாங்க. இப்ப விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பிக்கிட்டு இருக்காங்க, திரும்பி வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க நாளைக்கு காலையில இந்திய நேரப்படி 3:20 மணிக்கு நம்மளோட பூமியை வந்தடைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த வருடம் ஜூன் மாதம் புட்ச் வில்மோர், நிக் ஹேக் மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகியோருடன் இணைந்து போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் sunitha williams சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு போனாங்க. அவர்கள் 8 நாட்கள் மட்டுமே அங்கு தங்கியிருக்க திட்டமிட்டிருந்தனர். ஆனால் போயிங் ஸ்டார்லைன் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அவர்கள் 9 மாதங்கள் வரை அங்கு தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த நீண்ட காத்திருப்புக்கு பிறகு அவர்கள் இன்று வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பிரிந்து பூமிக்கு திரும்பியுள்ளனர். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் உதவியுடன் நாசா இந்த மீட்பு நடவடிக்கையை திட்டமிட்டுள்ளது. அவங்க இன்னைக்கு காலையில கிட்டத்தட்ட 10:30 மணிக்கு பாத்தீங்க அப்படின்னா சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பிரிந்து பயணத்தை தொடங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 17 மணி நேர பயணத்திற்கு பிறகு நாளை மாலை 5:57 மணிக்கு, அதாவது இந்திய நேரப்படி பாத்தீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில 3:27 மணிக்கு மெக்சிகோ வளைகுடாவில் அவர்கள் தரையிறங்குவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அவர்கள் கிட்டத்தட்ட 286 நாட்கள் தங்கியிருந்த நிலையில் 4500க்கும் மேற்பட்ட சுற்றுப்பாதைகளில் 121 மில்லியன் மைல்களுக்கு மேல பயணித்திருக்காங்க. அதாவது விண்வெளியிலேயே பயணிச்சிருக்காங்க. பூமிக்கு திரும்பிய பிறகு விண்வெளி பயணத்தில் உடல் ரீதியான பாதிப்புகளிலிருந்து மீள்வதற்காக நாசாவின் 45 நாள் மறுவாழ்வு திட்டத்தில் அவர்கள் ஈடுபடுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 9 மாசங்கள் ஸ்பேஸ்ல இருந்ததுனால அதற்கேற்ற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட உடல்நிலையில சில மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கும். இதை சரி செய்யறதுக்காக கிட்டத்தட்ட 45 நாள் மறுவாழ்வு திட்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண சேனல். அடுத்த வீடியோல பார்க்குறது. பாய்.